புடி மாமா கட். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். நீண்ட நாட்களுக்கு பிறகு எருதுகட்டு வீடியோ. ஸோ கூட யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம டான் சிவா சாமி மாலை போட்டிருக்காரு, மாமா ஆறுமுகம், நண்பர் மணிமாறன் நண்பர், ஸோ நம்ம அருண். ஸோ நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் எலத்தகிரி பக்கத்தில் காந்தி நகரில் எருது விடும் திருவிழாக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். உட்காருங்க. டிசம்பர் 24 2025 இன்று புதன்கிழமை எருது விடும் திருவிழாக்காக நம்ம கிருஷ்ணகிரி போயிட்டுருக்கோம். என்னன்னு தெரியல, எருதுகட்டுக்கு போகணும்னு சொல்றாவே ஒரு வைப்பு. நைட்டெல்லாம் அது மைண்டுக்குள்ளே போய் அலாரம் செட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். 3 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன், 2:30 மணிக்கே ஆட்டோமேட்டிக்காக எழுந்துக்கிறேன். எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் இந்த மாதிரி தான், அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுது. எருதுகட்டுனால எனக்கு இது மாதிரி ஒரு சொந்தம் நிறைய கிடச்சிருக்கு. அதனால் நான் எருதுகட்டு எப்போவுமே மறக்கவும் மாட்டேன், விடவும் மாட்டேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக வருவேன். வருடம் முழுதும் விட்டாங்க எருதுகட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். நம்ம டான் தான் அப்டேட்டு. டான் ஒரு ஆய் சொல்லுங்க.
Play பாய், நான் கிருஷ்ணகிரி play boy.
Krishnagiri play பாயா?
சந்தையில்.
என்னடா ஒன்றும் வராதுக்குடா அவரு.
எல்லாம் வந்தா நல்லா இருக்கும். வெள்ளனை வர சொல்லலாமா?
போன் அடி.
அப்புறமே அடிக்க சொல்லலாம்.
ஆ வெள்ளனா வந்தாலும் கரெக்டாக இருக்கும். ஆமா அவங்ககிட்ட. ஏய்
ஏ விக்ரம், கொஞ்சம் எல்லாம் மாட்டுக்கட்டு கொஞ்சம் வாங்கல.
ஏய்
கல்யாணம் தானே வந்துக்கிறாரு யூடியூப் சேனலு.
டேய் கொஞ்சம் அப்படி
கல்யாணம் தானே வந்துக்கிற ஜெகனு போன வச்சலாமா? பாவம்.
ஆ ஜெகன்.
சிவானா இரு, ஜெகன் எல்லாம்.
கல்லரசம்பட்டி கள்ளிராணுங்க. ஆமாம், நல்லா ஃபேமஸான மாடு. ஆமாம், அந்த கல்
அடிச்சுக்கலாம் அடிக்கும்.
கள்ளத்துப்பட்டி கள்ளிராஜா இது.
இருங்க. இப்போ சொல்லுங்க.
இது கள்ளத்துப்பட்டி கள்ளிராஜா.
இந்த காளையோட ஸ்பெஷல் என்னன்னா?
இது வந்து யாரையும் நம்பாது, நம்பினா வந்து விடாது, பிடிச்சிக்கும். இல்லைன்னா இது 10 பேர் பிடிச்சாலும் பிடிக்க முடியாது மாடு. இது வீட்லயே பிறந்த கன்று தான் இது. நாங்கள் இது இவங்க அப்பா ஒருத்தர் இருந்தார், அதுக்கு பிறந்த கன்று.
ஓகே
கலிராஜா அப்பா இவர், கலிராணி ஜூனியர் கலிராணிக்கு அப்பா.
ஓகே. ஆமாம், ஜூனியர் கள்ளிராணி வந்து நல்லா இப்போ டாப்ல இருக்குல்ல, நல்லா ப்ரைஸ் மாடு.
ஐயா அப்பா. அங்கே இருக்கு பாருங்க மாடு, அங்கே இருக்கு.
ஓகே, அதோட குரூப் தான், அதோட அப்பாவா இது?
இது அப்பா.
ஓகே, ஜூனியர் கள்ளிராணி இப்போ டாப் ப்ரைஸில் உட்காருது இல்லையா மாடு, அதோட அப்பா தான் இது.
பிசு கிளிப் இல்லாமல் ஓடுற மாடு.
அப்படிங்களா? பிசு கிளிப்பெல்லாம் கிடையாது.
எதுவுமே கிடையாது இதுக்கு.
சூப்பருங்க.
இதுக்கு
ஓகே ஓகே ஓகே.
நான் தெரியல.
ஒரு டன் இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கலாம், குறைச்சிக்கிறோம்.
ஆ
போட்டு பார்க்கல, போட்டு பார்க்கணும்.
ஓகே ஓகே. இப்போ வெயிட் கொஞ்சம் குறைச்சிருக்கீங்க ரன்னிங்காக.
நான் குறைச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்.
ஓகே, ரன்னிங் ஓட்டுறதுக்காக வெயிட் கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க.
குறைச்சிருக்குங்க.
அண்ணா, இப்போது 2026 எருதுகட்டு விழா வரப்போகுது இல்லைண்ணா? ஸோ விழாக்குழுக்கு ஒரு கோரிக்கைனா என்னென்ன சொல்லலாம்?
விழாக்குழுவுக்கு ரீடிங்கு கரெக்டாக அடிக்கணும்.
ஆண்ணா.
இன்னொன்று, ஒருத்தர் ஒரு மாட்டுக்கு பெரிய மாட்டுக்கு பார்த்துட்டு சின்ன மாட்டுக்காரனை விடக்கூடாது.
ஆ ஓகே.
அந்த மாதிரி நிறைய தெருவில் நடக்குது. எங்கள் மாட்டில் சிறப்பு நிறைய நிறைய தெருவில் நடத்தியிருக்காங்க. அந்த மாதிரி நாங்கள் எந்த இடத்துலையும் போய் சண்டை போட்டதில்லை, கேட்டதில்லை.
ஆ ஆ
நாங்கள் சரி இந்த தெரு போனால் போன தெருவுக்கும் அப்படி தான் பண்ணாங்க, போனால் போட்டு நாங்கள் வந்துடுறோம்.
ஆ
எல்லா தெருவுக்கும் அப்படி தான் பண்ணுறோம்.
Okay okay
பிரைஸுக்கு தகுந்த மாதிரி அட்டகாசு வைக்கணும்.
ப்ரைஸ் தகுந்த மாதிரி அட்டகாசு வச்சா கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஆமாம், சாமானிய மக்களும் வந்து பயனடைகிற மாதிரி அட்டை காசு வச்சா நல்லா இருக்கும்ன்றாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக வச்சுட்டு அட்டை காசு கொஞ்சம் அதிகமாக கூடுதலாக வைக்கிறதுனால முதல் 10 பரிசு அடிக்கிற மாடு மட்டும்தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து அடுத்து வர ப்ரைஸ் அடிக்கிற மாடுங்களுக்கு கொஞ்சம் வேல்யூ கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய செலவுகள் இருக்கு இல்லையா, மாடு வளர்ப்பு.
ஆமாம் ஆமாம். நம்ம ஒரு தெருவுக்கு வந்தால் 20,000 30,000 ஆகுது செலவு.
ஸோ குறைஞ்சது ஒரு 15,000 செலவாகுதான் ஒரு தெருவுக்கு வந்தாங்கன்னா.
ம்.
15,000லேருந்து 20,000 ரூபாய் செலவு பண்ணுறாங்கன்னா கடைசி ப்ரைஸ் கூட அந்த அதுக்கேற்ற மாதிரி வச்சாங்கன்னா வரவு செலவுக்காவது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்மளே பிரைஸ் வச்சாலும் நல்லா வைக்கணும்.
ஆ ம் ம் ம்
குரூப்லேயும் சரி நேர்லையும் சரி தம்பி
சூப்பராக அலங்கரித்து பார்க்குறதுக்கு ரொம்ப தோரணையாக இருக்குது காளை பார்க்குறதுக்கு. கிருஷ்ணகிரி ப்ளே பாய்ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த காளையோட விவரத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கண்ணா.
காளையோட பேர் சொல்லுங்கள்.
கிருஷ்ணகிரி ப்ளே பாய்ண்ணா.
கிருஷ்ணகிரி ப்ளே பாயா?
ஆமாண்ணா.
ஓகே.
ஸ்பெஷலானா தெருவுக்கு வந்தால் எல்லாரையும் சேர்த்துக்கும், வீட்டாண்ட யாரையும் சேர்த்தாது.
ஓ, இது என்ன வித்தியாசமாக இருக்குது? எப்பவுமே தெருவுக்கு வந்ததை யாரையும் சேர்க்காதுன்னு சொல்லுவாங்க.
தெருவுக்கு வந்தால் யாரை வேணாலும் பிடிச்சிக்கலாம், வீட்டாண்ட யாரையுமே சேர்த்தாது.
ஆ ஓகே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஓகே, இது ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கா?
நம்பர் 1 கொத்தூரில் 3வது அடிச்சிருக்கு.
அப்படியா?
பச்சிகானப்பள்ளி 10வது, பெருகோவன்பள்ளி 23வது, கிடப்நாயனப்பள்ள 23வது, பெரிமோட்டரில் 32வது அடிச்சிச்சு.
சூப்பருங்க. ஆ ஆ சூப்பருங்க. ஏன்னா இவ்வளோ தோரணையாக இருக்குது, இவ்வளோ ஹைட்டு வெயிட்டாக இருக்குது. இந்த உடம்பை வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற ரேஸ் மாடுகள் டஃப் கொடுக்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ காளை உரிமையாளருக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இப்போ அடுத்த வருஷம் 2026 வருது இல்லையாண்ணா, இப்போ விழாக்குழுக்கு ஏதாவது இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும்னு என்ன சொல்லுவீங்க?
ஏன்னா இது பேட்ச் வைஸில் கரெக்டாக விட்டா
பேட்ச் வைஸ் கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா
இங்கே சந்தில் தூத்துறதெல்லாம் நிறுத்தி கரெக்டாக விட்டா நல்லா.
அதுதான் பேட்ச் வைஸ் பண்ணாவே ஓகே தான்.
அட்டகாசம் கொஞ்சம் கம்மி பண்ணி 2 சுற்று 3 சுற்று வச்சா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஓ, திறமைக்கு பரிசு மாதிரி. ஆமாம், அட்டை காசு கொஞ்சம் குறைக்கணும். நிறைய ரசிகர்களோட கோரிக்கை என்னன்னா, இந்த என்ட்ரன்ஸ் அட்டை காசு கொஞ்சம் குறைச்சிங்கன்னா சாமானிய மக்கள், அடித்தட்டு மக்களுக்கும் ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். நிறைய பேர் கூலி வேலை செய்கிறவங்களும் மாடெல்லாம் வளர்த்துட்டு வராங்க. அதனால்
நம்மளும் ஏழை கூலி வேலை தான்.
ஆமாம், பாருங்கள், எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூலி வேலை செய்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் வந்து தினக்கூலி வேலை செய்கிறவங்களுக்கு அட்டை காசு கொஞ்சம் குறைச்சி வச்சிங்கன்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறைய தெருவு கொண்டு போவாங்க. இது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது, காளை உரிமையாளர்களுடைய கோரிக்கை. வணக்கம் வணக்கம்.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை, கொஞ்சம் நேரம்.
பரதராமி பராசக்தி
தெரியும். பரதராமி பராசக்தி.
ரெடி பண்ணிட்டோம்னா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
நான் காளையோட பேர், எந்த ஊருங்கண்ணா?
வேலூர் மாவட்டம் அடுக்குமாறு பக்கத்தில் சாத்துமறைண்ணா.
சாத்துமதுரை.
சாத்துமறை பருத்தி வீரன் குரூப்னு சொல்லிட்டு நாங்கள் மாடு விட்டுங்கிறோம்.
ஓகே.
நம்ம மாடு ஃபர்ஸ்ட் செகண்ட்லாம் அடிச்சிருக்குது. இந்த மாடு ரெண்டு பல்லா இருக்குது கண்ணு. இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தை தான் வந்திருக்கிறோம்.
ஓகே.
இன்னைக்கு நல்லா சிறப்பாக போயிருக்குது. 8.58 செகண்ட் ஓடி இருக்கு இன்னைக்கு.
8.55.
58.
58.
ஆமாம்.
8.58 மாடு விட்டீங்க.
சாத்துமறை பருத்தி வீரன் குரூப்ஸ் மொட்டவால் சிங் அது பேர்.
Okay okay.
இன்னொரு மாடு லைனில் வெயிட்டிங்ல இருக்குது. அதிகமாக ஒன்றும் இப்போ.
மொத்தம் எத்தனை மாடுண்ணா வச்சிருக்கீங்க?
எங்ககிட்ட இருக்குது ஒரு 20 மாட்டு மேலே இருக்குண்ணா.
20 மாடு கிட்டத்தட்ட இருக்கு.
ஆமாம், அவர் தான் ஓனர், மிலிட்ரிக்காரு Gopi.
ஓ, super. Okay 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 okay. <laughs>
அவர் எல்லாருக்கும் தெரியும். அவர் சொன்னா.
அண்ணா, இப்போ 2026 எருதுவிடும் திருவிழா ஆரம்பிக்க போகுது, மறுபடியும் ரீஸ்டார்ட் மாதிரி.
ம் ம்
விழா குழுக்கு ஒரு கோரிக்கை, எங்களுக்கு இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன ரிக்வஸ்ட் பண்ணுவேன்?
விழாக்கு ஒரு கோரிக்கைனாக்கா 2 சுத்து விட்டா நல்லா இருக்கும்.
2 சுற்று.
மினிமம் ஒரு 200 250 அட்டை வச்சு 2 சுத்து மாடு ஒன்று. அதே மாதிரி டைமிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகணும். காலையில் டைம் பண்ணுறது கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
Okay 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 okay.
கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ
வந்து பாரம்பரியமாக நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இது வந்து பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க.
ஆ ஓ
அட்டை காசுலாம் வந்து கம்மி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி 200 மாடு வைக்கிறாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 100 ப்ரைஸ் ஆச்சு வச்சு விடணும். அந்த மாதிரிலாம் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இது பரம்பரை பரம்பரையாக நம்ம பண்ணுறதை சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க.
ஆ ஆ
எல்லாம் இந்த அட்டை துட்டுல அதிகமாகிட்டாங்க.
ஆ
அது மூலம் அட்டை துட்டு கம்மியாக இருக்கும், ப்ரைஸ் அதுக்கு தகுந்த மாதிரி வைப்பாங்க. இப்போ வந்துட்டு இது வந்து பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க.
ம்
அதுதான் பிரச்சனை எங்களுக்கு.
Okay okay okay. ஆமாம், அட்டை காசு குறைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து கூலி வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். இது எல்லாருமே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா விவசாயி தான்.
எடுத்துன்னு வரவங்க எல்லாமே ஏழைப்பட்டு தாங்க.
ஆ
ஏழைப்பட்டவங்க எல்லாம் விவசாயி தான்.
அட்டை காசை குறைச்சிட்டு ப்ரைஸ் அதிகம் பண்ணிட்டு மாடுங்க 250 அட்டை 250 கண்டிப்பாக விடணும்.
ஆ
அதை விட்டுட்டு 650ன்னு சொல்லிட்டு 500 அட்டை கொடுக்குறாங்க. அது மாதிரிலாம் கொடுத்தா யூஸ் இல்லை. அதாவது மாடுங்களுக்கு அடி, மனுஷனுக்கு அடி, விழா குணருக்கும் பேர் கெட்டு போகுது. சரிங்களா?
ஓகே ஓகே
அதெல்லாம் இல்லாமல் நியாயமாக நடத்தி நியாயமாக விட்டா நல்லா இருக்கும்.
ஓகே. வருட வருடம் இதே கோரிக்கை தான் வைக்கிறாங்க எல்லாருமே. ஆனால் இந்த வருஷம் மாறுமா அந்த வருஷம் மாறுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை பரவாயில்ல. அதாவது முந்தின விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும்.
ஆ
அதாவது மோசம்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
எப்பா சாமி கொண்டாந்து வீடியோ கம்முரு எல்லாத்துக்கும் ஏறிங்கண்ணா
அதாவது எடுத்து நடத்துறாங்க, சங்கத்தினாலும் எடுத்து நடத்துறாங்க எல்லாத்தையும்.
okay
அதாவது 80% தப்பு இருந்தது, இப்போ 60% ஆயிருக்குது. அது கொஞ்சம் 100% ஆனால் நல்லா இருக்கும்.
okay
எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கீழே இருக்கிறவனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மேலே இருக்கிறவனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
okay okay okay.
யாருக்கும் முந்த பிந்த பார்க்காம ஒன்றா செய்யணும் எல்லாருக்கும்.
ஓகே. அந்த முதல் பரிசு உடைச்சு கூட இன்னும் ஒரு 10 பிரைஸ் எக்ஸ்ட்ரா கூட வைக்கலாம்ல?
கொடுக்கலாம் கண்டிப்பாக.
கொடுக்கலாம்.
1 லட்ச ரூபாய் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு 50,000 வைங்கப்பா, 50,000 அஞ்சு அஞ்சு அஞ்சா கம்மி பண்ணுங்க. லாஸ்ட் ப்ரைஸ் 5,000க்கு மேலே கொடுங்க.
ஆ ஆமாம். ஸோ ஒரு தெருவுக்கு எடுத்துகிட்டு வராங்கன்னா குறைஞ்சது 10,000 செலவு செய்கிறாங்க.
நம்ம கட்டு போடலாம்.
அது எல்லாருக்குமே தெரியும்.
எப்பயா போட்டு போகிறா வீடியோக்கு போஸ்ட் கட்டுறது.
எருதுகட்டு விடுறவங்க எல்லாருக்குமே தெரியும், விழாக்குழுக்கும் தெரியும். விழாக்குழு தான் இது கன்சிடர் பண்ணணும். ஏன்?
பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
காளையோட பேர் என்ன?
காளையோடைய பேர் வந்து எஸ்கேஎஸ் சூறாவளி, மாதாநகர்.
ஓகே. எந்த டிஸ்ட்ரிக்ட்ங்க?
கிருஷ்ணகிரி.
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 இந்த எருதுகட்டு இதுக்கு முன்னாடி தெருவுக்கெல்லாம் கொண்டு போயிருக்கீங்களா?
கொண்டு போயிருக்கோம். கொண்டு போயிருக்கோம்.
ஓகே. இது பரிசெல்லாம் வெற்றி பெற்றிருக்கு?
வெற்றி பெற்றிருக்கு.
எந்தெந்த தெருவில் பரிசு வெற்றி பெற்றிருக்கு?
இந்த 2025இல் வந்து மல்லப்பாடியில் 10வது வச்சிருக்கு, புதுப்பேட்டையில் வந்து 30வது வச்சிருக்கு, நந்திபேட்டாவில் வந்து 21வது வச்சிருக்கு.
சூப்பருங்க. வாழ்த்துக்கள். இப்போ 2026 சில மாற்றங்கள் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். விழாக்கு கோரிக்கை என்னென்ன சொல்லுவீங்க?
எனக்கு என்ன கோரிக்கைன்னா, இந்த பேட்ச்ன்றது வந்து இப்படியே கண்டினியூ ஆகணும். ஃபஸ்ட்டு மாட்டுக்காரங்க வந்து ஒத்துழைக்கணும் பேட்சுக்கு. இன்றைக்கி ஒரு தெருவில் இருக்கோம், அது வந்து ஃபஸ்ட்டு பேட்சுன்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த பேட்சுன்ற போது மாட்டுக்காரர் வந்து கூப்பிட்டாங்க, யாரும் வந்து மாடு விடல. அதை வந்து மாட்டுக்காரங்க வந்து பேட்ச் வைஸாக விட்டால் மாட்டுக்கும் உழப்பில்ல, மனுஷருக்கும் உழப்பில்ல. என் வேண்டுகோள் என்னன்னா, மாட்டுக்காரங்க வந்து ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு வராங்க. இந்த அட்டை வாங்குறாங்க இல்லை, 4000, 3000, 2000, ஒரு அட்டைக்கு ஒரு 10 சாப்பாடு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ரொம்ப நன்றி, நன்றி.
Thank you, thank you. இப்படி வேணாம்.
ரொம்ப வெளியே ஓடிடுச்சா? ஓடு, ஓடு, புடி மாமா, ஓடுமாமா. புடி மாமா, கத்தாம போய் புடி. புடி, அவங்க டயர்ட் ஆயிட்டாங்க, நீ புடி. ஆ, புடிச்சிட்டான்பா.